நேர்களே, இன்றைக்கு ஈரானை தாக்குதலுக்கு பின்னால் நடந்திருக்கக்கூடிய கள நிகழ்வுகளை நாம் தெளிவாகவே பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. நம்முடைய செய்திகள் முழுமையாக உலகளாவிய செய்திகளுடைய தமிழாக்கத்தை அப்படியே உங்களுக்கு தரும். அப்பாஸ் அராக்சி யார் என்று உங்களுக்கு தெரியும். ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர். இந்த குண்டு தாக்குதலுக்கு முன்பு ஈரானை அமெரிக்கா B-2 bombers என்று சொல்லக்கூடிய BU-57 இதனுடைய ஒட்டுமொத்தமான எடை 13,600 கிலோ, 13.5 டன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதைத்தான் அவர்கள் போட்டிருக்கிறார்கள். 61 மீட்டர் is penetrate drill பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்த ஒரு குண்டு, 200 அடி. ஆனால் இந்த மூன்று தளங்களில் இஸ்பஹான் மற்றும் ஃபர்தவ், நட்டான்ஸ், இதில் ஃபர்தவ் தான் அவங்க இஸ்ரேலுக்கு அலர்னாங்க, இதெல்லாம் முடிச்சு வச்சிருக்கிறாங்கன்னு. அமெரிக்கா வந்து பெஞ்சமின் நெதன்யாகுடைய சொல்லை கேட்டு ஃபர்தவில் நேற்று அந்த 5 குண்டுகளை போட்டிருந்தார்கள். ஆனால் உண்மையிலேயே கள நிலவரம் என்ன தெரியுமா? எந்த பாதிப்பும் இல்லை என்பது மட்டுமல்லாமல் அங்கிருந்த என்ரிச் செய்யப்பட்ட சென்ட்ரிஃபியூஜ் பண்ணக்கூடிய ஆற்றலை கன்வெர்ட் பண்ணி இருக்கக்கூடிய 60 விழுக்காட்டுக்கு மேலான யுரேனியம் என்ரிச்மெண்ட்ஸ் ஸ்டாக் பைல்ஸ் அது வந்து வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டு விட்டது. ரொம்ப தெளிவாக மாற்றிருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியுமே ஈரானுடைய இன்டெலிஜென்ஸுக்கு, ஈரான் மட்டுமல்ல சர்வதேச உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கிறது. இவர்கள் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை எந்த நேரமும் பேச்சு ஒன்று செயல் ஒன்று. நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். இதற்கு முன்பு 40 அவர் என்ன செஞ்சார் சொன்னால், 40 நிமிடத்தில் பேசிக்கொண்டிருந்த இஸ்ரேலே 6வது பேச்சுவார்த்தையில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்னு வெளிப்புறமாக ஒரு செய்தி அமெரிக்காவின் சார்பில் பரப்பப்பட்டது. அப்படின்னா என்ன நினைப்பாங்க, இப்போ இஸ்ரேல் தாக்க மாட்டாங்க என்று இருக்கிற நிலையில அன்று இரவே இஸ்ரேல் தாக்கிட்டாங்க. முதல் தாக்குதல் ஜூன் 13ஆம் தேதி. அப்ப இதுல வந்து டொனால்ட் ட்ரம்புடைய ரோல் பிளே ரொம்ப மோசமா இருந்துச்சு. இப்பொழுது நேற்று முன்தினம் கூட அமெரிக்கா 2 வாரங்கள் ஆகும் என்று ஒரு பொய் செய்தியை அமெரிக்கா பரப்பியது. அதற்குள் மறுபடி தாக்கல் நடத்திட்டாங்க B-2 பாம்பர்ஸின் மூலமாக. BU-57 உலகத்திலே இருக்கக்கூடிய மோசமான அதிகபட்ச உச்சபட்ச குண்டு. இந்த குண்டுக்கு ஈரான் தப்பி இருக்கிறது. ஈரான் நிலை குலையவில்லை. ஈரான் மறுகட்டமைப்பை நாங்கள் உறுதி செய்வோம் என்று சொன்னதின் விளைவாக அமெரிக்கா மிகப்பெரிய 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 செட்பேக் அவர்களுக்கு ஆகியிருக்கிறது. மட்டுமில்லை, அமெரிக்காவினுடைய செனட் உறுப்பினர்கள், அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் உறுப்பினர்கள், அமெரிக்காவினுடைய டெமோக்ராட்டிக் பார்ட்டி, அவருடைய சொந்த ரிபப்ளிக்கன் எல்லாருடைய கண்டனங்களையும் இவர் பெற்றிருக்கிறார் என்பது ரொம்ப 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 முக்கியம். அந்த செய்தியினூடாக அமெரிக்காவிலிருந்து கிடைத்த செய்திகள் ட்ரம்புக்கு எதிரான மனோநிலை அமெரிக்காவில் வலுவாகி வருவதையும், இம்பீச்மெண்ட் அதாவது இவரை பதவி விலகச் சொல்வதாகவும் அமெரிக்காவினுடைய தாமஸ் மாஸ்லே, அமெரிக்காவினுடைய மைனாரிட்டி தலைவர் ஹக்கீம் ஜாஃப்ரி, அமெரிக்காவினுடைய பெர்னைட் சாண்டர், அமெரிக்காவினுடைய செனட் காஸ்டர்ஸ் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. அது நீண்ட வரலாறு. இவரை இம்பீச்மெண்ட் கொண்டு வந்து பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற எதிர்ப்பை அவர் சந்தித்திருக்கிறார். சரி, இரண்டாவதாக நாம் இப்பொழுது பார்க்கிறது, இந்த நிலையில் காசாவில் அநியாயமாக நேற்று 51 பேரை பலஸ்தீனத்தில் குண்டு போட்டு சாகடித்திருக்கிறான் நெத்தானியாகும் அவனது தலைமையும். அதற்கு என்ன காரணம்? காசா மக்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்ப பாவம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அந்த மக்கள் சொன்னாங்க, இங்க பாருங்க, ஈரான்ல பட்ட அடியும் கொடூரத்தையும் தாங்க முடியாமல் எங்க பாவப்பட்ட அரை வயிற்று கஞ்சிக்கும் கால் வயிற்று கஞ்சிக்கும் குழந்தைகளை இழந்து படுக்க வழி இல்லாமல் சாப்பிட உணவில்லாமல் வறுமை, நோய், நொம்பலம், இவ்வளவு அனர்த்தத்திலும் அவர்களை 51 பேரை நேற்று முன்தினம் கொலை செய்திருக்கிறான். எவ்வளவு பெரிய கொடூரம் பாருங்க. இதற்கிடையில இந்த கொடூரத்தை கேட்ட இஸ்ரேல் மக்கள் அழுதார்கள், சொன்னார்கள், காசா மக்களே எங்களை மன்னித்து விடுங்கள். அது காணொலியில் போகிறது, நாங்கள் போய் சொல்ல வேண்டிய தேவை அல்ல. ஒரு பத்திரிகையாளராக காசா மக்களே எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள், அப்பாலஜிஸ். ஏன்னு சொன்னால் நான் எங்கள் நாட்டுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம், உங்களுடைய கஷ்டங்களை நாங்கள் இப்பொழுது புரிந்து கொண்டோம். நேற்று பல நூற்றுக்கணக்கான மக்கள் இஸ்ரேலை விட்டு தாண்டி கசாவின் எல்லைக்குள் சென்று அந்த மக்களோடு நாங்கள் மாற போகிறோம், சீஸ்ஃபயர், ஸ்டெப் டவுன், இமீடியட்டாக நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும், போரை நிறுத்துங்கள் என்று அலறல் குரலாக நேற்று பார்த்தோம். இதுதான் அவருக்கு கடைசி எச்சரிக்கையாக இருக்கும் என்று நம்முடைய அவதானத்தில் யூகிக்க முடியக்கூடிய ஒரு செய்தியாகவும் இருக்கிறது. இதற்கிடையில் அமெரிக்காவினுடைய ஜேடி வான்ஸ் வைஸ் பிரசிடென்ட் தன் கருத்தில் ஈரானுக்கு மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லி செட்பேக் ஈரான் என்ற ஒரு கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார். அமெரிக்காவினுடைய மிக முக்கியமாக பீட் கர்ட்ஸ், அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நிச்சயமாக ஒரு அல்டிமேட்டம், இறுதி எச்சரிக்கை. என்ன இறுதி எச்சரிக்கை? வந்துவிடு மேசைக்கு, அனைத்தையும் அழித்து விடு என்று சொல்கிறார். அது அமெரிக்காவினுடைய பீட் ஹெர்ட்ஸினுடைய கருத்தாகவும் இருக்கிறது, அமெரிக்காவினுடைய ஜேடி வான்ஸுடைய கருத்தாகவும் இருக்கிறது. இதற்கிடையிலே ஹவுதிகள் நிச்சயமாக தாக்கப் போகிறோம், ஈரானோடு சேர்ந்த ஹவுதிகள் நாங்கள் தாக்குதலை முதன்மைப்படுத்த போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். உங்கள் கப்பல்கள் இடம் தவிர்த்து செல்லப்பட வேண்டும் என்றும் யுஎஸ்னுடைய மிக முக்கியமாக யெமன் ஹவுதிகள் டெலிபரேட்லி இன்வால்வ்டு இந்த கான்ஃப்ளிக்ட் ஜோன், கம்பேட் ஜோன்ல அவர்கள் இன்வாயில் இருப்பதும், ஒருவேளை ஈரானை அமெரிக்கா தாக்கினால் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம்னு கடும் எச்சரிக்கை மட்டுமல்ல, ஆபரேஷன் தொடங்கி இருப்பதாகவும் நாம் நம்பக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய பழிவாங்கு நடவடிக்கைக்கு ஈரானுடைய ராஜதந்திர நடவடிக்கைகளை பற்றி பேசும் முன் நேற்றைக்கு 20க்கு மேற்பட்ட 30 வரையான பலிஸ்டிக், ஹைப்பர்சோனிக் போன்ற மிக முக்கியமான ஏவுகணைகளை தாக்கியிருக்கிறார்கள். அந்த ஏவுகணைகளில் கோரசான் 4 செங்குத்தாக சென்று அதனுடைய இலக்கை துல்லியமாக தாக்கக்கூடிய கொரசான் மிக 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 துல்லியமாக தாக்கியதன் விளைவு பற்றி எரிகிறது டெல்லவிவ், பற்றி எரிகிறது ஹைஃபா, பற்றி எரிகிறது, மக்கள் ஓடுகிறார்கள். இஸ்ரேலில் 86 பேர் நேற்று நாசகரமாக படுகாயம், குற்றுயிரும் கொலை உயிருமாக மாற்றியிருக்கிறார்கள். இந்த செய்தியை நாம் சொல்லலை, இஸ்ரேலிருந்து தான் வந்திருக்கிறது. 86 பேர் according to the Israel result தான் வந்திருக்கிறது. இதற்கு நேற்று 22ஆம் தேதி ஜூன் எல்லா விமான நிலையங்களும் என்ன நேற்று அடித்தார்கள் இஸ்ரேல். நேற்று தான் அவங்க பலி வாங்கினாங்க. உச்சபட்ச தாக்குதல் 30க்கு மேற்பட்டது ஒரே நேரத்தில். இந்த தாக்குதலின் வாயிலாக பென்கூரியன் விமான நிலையம் தாக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் காரிடார், இஸ்ரேலுடைய மிக முக்கியமாக defence installation, the program centre, manufacturing industries, அது மட்டும் இல்லாமல் ரிசர்ச் சென்டர், இவைகள் அனைத்தும் 1500 6 முனைகளை கொண்ட வார்ஹெட்ஸ் கொண்ட பயங்கர தாக்குதலில் இஸ்ரேல் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. 86 பேர் காயம் பெற்றிருக்கிறார்கள். காயம் பெற்றால் என்றால் நீங்கள் கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். காயம் பட்டார்கள் என்றால் மரணம் பட்டிருக்கணும் இல்லை. ஒருவன் காயம் பட்டிருக்கிறான் என்றால் சாவு எண்ணிக்கை எதுவும் இல்லையா? அவ்வளவும் பொய்யான தகவல்களை, பொய்யான விவகாரங்களை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். 86 பேர் இறந்த பின்பு பென்கூரியன் விமான நிலையம், இந்த மூன்று நிலைகளையும் defence corridor, defence military industrial sector, research centre எல்லாம் காலி. இதற்கிடையில டெல் அவியூனுடைய மேயர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்ப்போம். அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நான் அப்படியே வாசிக்கிறேன். வெரி வெரி பேட்லி அட்டாக். அவருடைய பெயர் என்ன தெரியுமா? ரோ ஹவுலிதி. அவர் ஒரு சியோனிச அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு மேயர். இந்த அழிவு மற்றும் இதன் பால் மக்கள் வெளியேறிய நிலையில் மோசமான இது போன்ற ஒரு தாக்குதல்கள் எங்கள் வாழ்க்கையிலே பார்க்கவில்லை என்று டெல்லவினுடைய மேயர் ரோ ஹவுல்தி தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார்.
அவர் என்ன சொல்லியிருக்கிறார், அந்த damage is very very extensive, ரொம்ப மோசமாக ஒரு எல்லா விதமான பாதிக்கப்பட்டிருக்கிற கொடூரங்கள், மக்கள் எவாக்குவேட்டட் ஃப்ரம் the spot, எல்லாம் தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். டெலவியூலே மக்கள் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இவற்றை கீழே விழுந்தாலும் இசையில் மண் ஒட்டாமல் பேசுகிற ஈஃபியா டிஃப்ரீன், குறிப்பாக இராணுவத்தினுடைய பேச்சு தலைவர், எங்களுக்கான இலக்கு இருக்கிறது, எங்களுக்கான டார்கெட் இருக்கிறது, எங்களுக்கான திட்டம் இருக்கிறது. We have a varieties of object, we have a மிக முக்கியமாக plans, we have a attractive, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, நாங்கள் கண்டிப்பாக தாக்குவோம் என்று அவர் சொல்லுகிற ஒரு நிலையும் நாங்கள் பார்க்க முடிகின்றது. அதே நேரம் ஈரானுடைய ராஜதந்திர நடவடிக்கைகளை பார்க்கின்ற போது ஈரான் மிக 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 கவனமாக காய் நகட்டுகிறது. குறிப்பாக சொல்ல போனால் அமெரிக்காவை இதுவரை அவர்கள் தொடவில்லை. கத்தரில் அவர்களுக்கான மிகப்பெரிய அல் உயீத் என்கின்ற ஒரு பெரிய தளம் ஒன்று இருக்கிறது. பஹ்ரைனில் அமெரிக்காவினுடைய கடற்படை தளங்கள் இருக்கிறது. ஈராக்கில் அல் அசாத் மற்றும் ஹரீர் ஏர்ஃபோர்ஸ் தளம் அமெரிக்காவுக்கு இருக்கின்றது. அதே போன்று சவுத் சிரியாவிலே அல் தன்ஃப் இப்பொழுது இருக்கிறது. இப்படி எல்லா இடங்களிலும் அமெரிக்காவினுடைய தளங்கள் இருக்கிற போதும் ஈரானுடைய வலிமை பெற்ற ஷியாட் ஹிஸ்புல்லாக்கள் ஈராக்கிலும், ஹிஸ்புல்லாக்கள் லெபனானிலும், ஹவுதிக்கள் யெமனிலும், இன்னும் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் ஆக்சிஸ் எல்லாரும் வலிமையாக இருக்கின்ற போது தாக்குதலை மட்டுப்படுத்தி இருப்பதற்கு சில ராஜதந்திர தந்திரோபதாய நடவடிக்கைகள் இருக்கும் என்றும் சர்வதேச போரியல் ஆய்வாளர்கள் கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய அதிபர் நேற்றைக்கு தாக்குதல் குறித்து புகழாரம் சூட்டினார். It's a time to, அவர் என்ன சொல்கிறார்னா அமைதிக்கான நேரம் வந்திருக்கிறது என்றும் அவர் சொல்லுகிறார். நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் விளைவுகள் மோசமாக ஒன்றாக இருக்கும் என்று அவர் ஈரானுக்கு எச்சரிக்கை விடுக்கிறார். நீங்க எங்க நிலைகளை தாக்குனீங்கன்னா, நான் சொன்ன இந்த ஏற்கனவே நான் சொன்ன இந்த நிலைகளை கத்தரில், பஹ்ரைனில், ஈராக்கில், தெற்கு சிரியாவில் நீங்கள் தாக்கினால் மிக மோசமாக இருக்கும் என்று அமெரிக்கா கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஈரானுடைய பிராட்காஸ்டிங்ஸ் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த தாக்குதலின் மூலமாக யுஎஸ்ஸினுடைய ஒவ்வொரு குடிமகனும் எங்களுடைய இலக்குகளுக்கு உட்படுகிறான். அதே போன்று மிலிட்ரி வீரர்களும், அமெரிக்காவினுடைய ஒவ்வொரு இராணுவ வீரனும் ஈரானுடைய அந்த கொடூரமான வலயத்திற்குள் எங்கள் பார்வைக்குள் நீங்கள் கொண்டு வரப்படுகிறீர்கள் என்று ஈரானுக்கான அபிஷியல் பிராட்காஸ்டிங் செய்தியை தெரிவித்திருக்கிறது. ஆனால் இதில் எந்தவித அரசாங்கத்தினுடைய அப்பாஸ் அராக்சியோ, இஸ்மாயில் பஹாவியோ, Sayyid Ali Khamenei யாரும் கருத்து தெரிவிக்கவில்லை அமெரிக்காவுக்கு எதிராக. இதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ராஜதந்திர சர்வதேச நிலைகளை தொடர்ந்து அவதானிக்கக்கூடியவர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த நிலையில் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள் என்னவென்று சொன்னால், ஹைஃபாவில் ரிஃபைனரி சென்டர் முழுமையாக அழிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 75% உணவுப் பொருட்கள் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் இந்த துறைமுகம்தான். அதன் மூலமாக அயலகத்திலிருந்து வரக்கூடிய எல்லா பொருட்களும் தடைபெற்றால் இவர்கள் வறுமையிலே பெரும் சிக்கலில் இவர்கள் உள்ளாக போகிறார்கள். தோழர்களே, காசாவில் பட்டினி நடந்தது, காசாவில் மருத்துவமனைகள் தாக்கப்பட்டது, காசாவில் வீடுகள் அழிக்கப்பட்டது, காசாவில் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், காசாவில் மக்கள் இங்கிருந்து அங்கிருந்து ஓனார்கள். அது அப்படி ஒரு பக்கம் பாருங்க. அதே போன்று இன்னைக்கு இஸ்ரேலில் 30% வீடுகள் அழிக்கப்பட்டு விட்டது. இஸ்ரேலில் மருத்துவமனை, காசாவில் 36 மருத்துவமனைகள் காலி செய்யப்பட்டது. இங்கும் மருத்துவமனை தாக்கப்பட்டிருக்கிறது. காசாவில் அரை வயிற்றுக்கும் கால் வயிற்று கஞ்சிக்கும் அலைகிறார்கள். இங்கேயும் இன்னும் 75% உணவுப் பொருட்கள் மட்டுப்படுத்தப்பட்டு இம்போர்ட்டட் பெரிய சிக்கலானால் இங்கே சிக்கல். காசாவிலும் குண்டு தாக்குதல், ஏர்கிராஃப்ட் F-15, F-16, F-35 மூலம் இங்கேயும் அல் கசாம், ஹஜ் காசர், அல் ஃபத்தாஹ், நேற்று கொரசம் 4, சிஜீல், இப்படி ஏராளமான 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 தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருப்பதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் என்னென்ன விளைவுகளை செய்தீர்களோ அவர்கள் அனைவரும் இங்கே செய்திருக்கிறார்கள். ஆனாலும் எங்களுக்கான வருத்தம், மக்கள் படுகொலை செய்யப்பட்டு விடக்கூடாது. அது காசா மக்களாக இருந்தாலும் சரி, யூத மக்களாக இருந்தாலும் சரி, ஈரான் மக்களாக இருந்தாலும் சரி, மக்களும் பிள்ளைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒரு மனிதநேய இறையியல் தத்துவத்தின் சிந்தனையாக இருக்கும். ஏனென்று கேட்டால், செய்த தவறு இவன் தான் நெத்தான்யாகு, அவனுடைய ஆட்கள் பென்கேவீர் போன்றவர்கள், சுமோஸ்ட்ரிச் போன்றவர்கள், கடும் போக்கு யூத தீவிரவாத சியோனிசவாதிகளின் தவறுகளுக்கு 62% மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இந்த மக்களை கொலை செய்யாதீர்கள் என்கின்றார்கள். எங்கள் மக்களும் எங்கள் காசா மக்களுக்கு உரிமைகளை கொடுங்கள் என்று 14% மக்கள் விரக்தி அடைந்திருக்கிறார்கள். ஆக ஒரு 12% 14% பேர் தான் ஒரு கடும் போக்கா பெஞ்சமினுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. நிலை தவறி பெஞ்சமின் கடைசியின் முடிவுகள் சரியாக இருக்காதோ என்று எண்ண தோன்றுகின்றது. ஆகவே நிலைமை மோசமாக இருக்கிறது என்பதுதான் தற்போதைய செய்தியாக இருக்கிறது. நன்றி.